குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரு ஷோக்கு ரசிகர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. இப்போ சீசன் 5 ஸ்டார்ட் பண்ணி சில வாரங்களா நல்லா போயிட்டு இருக்கு. இதுல புது கோமாளியா ராமர், ஷப்னம், அன்ஷிதா, KPY Vinod இவங்க எல்லாரும் கலந்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியை விறுவிறுப்பாக கொண்டு போறதுக்கு நிறைய புது கான்செப்டும் கொண்டு வந்திருக்காங்க. கோமாளி வழக்கம் போல குக்கையும் நடுவர்களையும் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை பிரியங்கா காமெடியா எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில இது தொடர்பாக நெட்டிசன்கள் நிறைய கமெண்ட்டும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சீசன்ல பிரியங்கா குக்கா இறங்கியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே சமைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா பிரியங்கா செய்யற ஒரு சில வேலை வந்து நிறைய பேருக்கு கோவத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கோமாளிகள் செய்யும் காமெடியை கூட அவங்க ரசிக்க மாட்டேங்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் அதை எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ரொம்பவே வெறுப்பா இருக்கு. ஸோ ஏன் இப்படிலாம் பிரியங்கா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியங்கா தொகுப்பாளராக அவங்களோட வேலையை ரொம்ப அழகா செஞ்சா கூட இப்போ இந்த குக் வித் கோமாளியில வந்து ஒன் ஆஃப் the contestant அப்படிங்கிறதையே மறந்துட்டு மற்றவங்க செய்யறதுக்கு கடுப்பு காட்டுறாங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் அவங்கள தான் எல்லாரும் கவனிக்கணும் அப்படின்னு சில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இவங்க போட்டியாளராக இருந்தாலும் தொகுப்பாளர் மாதிரி ரொம்பவே சீன் போடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் டிவியில மக்களோட ஃபேவரட்டான ஒரு தொகுப்பாளர் அப்படின்னா அது பிரியங்கா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களோட பேச்சா இருக்கட்டும், அந்த ஆங்கரிங் பண்ற ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இவங்களால கூட நிறைய ஷோவை நிறைய பேர் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட சிரிப்பு தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த குறுகிய காலத்திலேயே மக்கள் மத்தியில வந்து ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க. ஸோ நிறைய நிகழ்ச்சிகளை வந்து இப்போ தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் குக் வித் கோமாளியில இவங்க பண்றது வந்து ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.